கருணாநிதி அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் ஜூன் மாதம் மூணாம் தேதி. இதில் ஒரு விஷயம் பார்க்கணும். இந்த ஜூன் மூணு அவர் பிறந்தது. இந்த மூணுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா குருவோட நம்பர். குருவுக்கு ஏற்ற நிறம் மஞ்சள் நிறம். இதுதான் ஜோசியம். நியூமராலஜி படி அவருக்கு வந்து மூணு தான் இதாகும் எண் கணிதம் படி. அதனால தான் அந்த மூணை வச்சுக்கிட்டு நாசிகத்தை பற்றி ஊர் பூரா முரசடிச்சுக்கிட்டு இருந்த இந்த கூட்டம் கருணாநிதி மஞ்சத்துண்டு கடைசி வரை போட்டதுக்கு காரணமே அந்த மூணு குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனாலங்கிறதுக்கு தான் மறைமுகமாக தெய்வ பக்தியை வா வாழ்க்கையில் பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் பின்பற்றிக்கிட்டு மஞ்சள் துண்டை கடைசி வரை போட்டு கொண்டிருந்தார் கருணாநிதி. அந்த மூணுனுடைய ரகசியம்தான் அந்த மஞ்சள் துண்டு. இவர் ஜூன் மூணாம் தேதி பிறந்தார். ரைட்டு, பிறந்தது ரைட்டு. ஏதோ பத்து பதினஞ்சு வருஷம் முதலமைச்சராக இருந்தார். அதனால் அந்த பதினஞ்சு வருஷம் முதலமைச்சராக இருந்தது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஓட்டு போட்டு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அவர் என்றைக்குமே பிரதம முதலமைச்சராக இருந்தது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் கருணா அண்ணாதுரை இறந்த உடனே அப்போ இருக்கிறவங்க மீதி மூணு வருஷம் கா இது இருந்தது ஆட்சிக்கு வந்து அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டரை வருஷத்துலேயே இறந்து போனார். மீதி இந்த ரெண்டரை வருஷத்துக்காக இவரை வந்து எம்ஜிஆர் இவங்க இவங்கெல்லாம் ஆதரவு கொடுத்ததுக்கப்புறம் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த ரெண்டரை வருஷம் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது மக்கள் ஆதரவுடன் அல்ல. ஏற்கனவே திமுக எம்எல்ஏக்கள் வந்து இவங்களை ஆதரித்ததுனால, நெடுஞ்செழியன் இவங்களெல்லாம் ஆதரிக்காமல் இவர் ஆதரித்ததுனால முதல்வரானார். அந்த ரெண்டரை வருஷத்தை கழிச்சிருங்க. எழுபத்தொன்று டு எழுபத்தாறு எல்லாருக்கும் நல்லா தெரியும். எம்ஜிஆர் வந்து தெரு தெருவாக போய் ஊர் ஊராக போய் கிராமம் கிராமமாக போய் போய் கேன்வாஸ் பண்ணதுக்கப்புறம் எம்ஜிஆருக்கு அப்போது இருந்த அந்த செல்வாக்கு, அவருக்கு இருந்த தொண்டர் படை, அவருக்கு இருந்த ரசிகர்கள் கூட்டம், இவர்களெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டது தான் திமுகவுக்கு. அதுவும் கருணாநிதிக்காக ஓட்டு போட்டது இல்லை. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து அவர் எழுபத்தாறு வரை இருந்தது அவருக்கு மக்கள் கொடுத்த ஆதரவால் அல்ல. எம்ஜிஆர் கூட போனதுனால தான் தோத்து இது பண்ணாங்க. காமராஜர், ராஜாஜி ரெண்டு பேரும் எதிர்த்து நின்று தோற்று போனாங்க. அது வந்து கருணாநிதிக்காக விழுந்த ஓட்டு இல்லை. எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேருந்து தொண்ணூத்தொன்று அந்த ரெண்டரை வருஷம் இருந்தார். இந்த ரெண்டரை வருஷமும் எப்படி இருந்தார்னா எம்ஜிஆர் இறந்து விட்டார். எம்ஜிஆரோட மனைவி வி என் ஜானகி அவர் வந்து அதிமுகவில் ஒரு பிரிவு, ஜெயலலிதா அவர்கள் ஒரு பிரிவு, அதிமுக இரண்டாக உடைந்தது. ஆக அதிமுக ஓட்டு இரண்டாக பிரிந்தவுடன் அதில் வந்தது தான் இவர். இவர் முதல்வர் ஆக்கணும்னு சொல்லி மக்கள் ஓட்டு போடல, வெறும் dmk தான் ஓட்டு போட்டாங்க. அதிமுக ஓட்டு ரெண்டாக பிரிஞ்சது. இதுதான் எண்பத்தொன்பது டு தொண்ணூற்றி ஒன்று. அதுக்கடுத்து ஏன்னா அவர் பிறந்த நாளில் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் மக்கள், அதுக்காக சொன்னோம். அதுக்கடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று.
அதில் வந்து ஒரு முதலமைச்சராக ஆனார். எப்படி ஆனார்? அதுவும் இவருக்காக விழுந்த ஓட்டு இல்லை. ஜனங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ யாருக்காக விழுந்த ஓட்டுனா, ஜெயலலிதா அவர்கள் வளர்ப்பு பையனுக்கு திருமணம் பண்ணார். அதை இவங்க குடும்ப டிவி சன் டிவியில் வச்சு அதை பெருசாக போட்டு காமிச்சு ஜனங்கிட்ட ஏதோ ஒரு பெரிய ஊரை பூரா கொள்ளையடிக்கிற கூட்டம் இது, சுவிஸ் பேங்க்கில் போய் பணம் போடுற கூட்டம் இது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோழியை வெட்டினாங்க, ரெண்டாயிரம் ஆடை வெட்டினாங்கன்னு இந்த சன் டிவி குடும்ப டிவியை வச்சு அப்படியே மக்களை வந்து மூளைச்சலவை செஞ்சாங்க. அப்போவும் மக்கள் ஓட்டு போடுற மாதிரி இல்லை. ரஜினிகாந்தின் காலில் போய் விழுந்தார் இவர். ஏன் சொல்கிறேன்னா, இதே சேப்பாக்கில் கருணாநிதி நின்னார். போஸ்டர், ரஜினிகாந்தின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் கருணாநிதிக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு போஸ்டர் பூரா ஓட்டினாங்க. அப்போ அந்த தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வந்தது ரஜினியோட மேஜிக்கில் தான் வந்தது. அப்போ ரஜினிகாந்துக்கு அதிக செல்வாக்கு இருந்தது. அப்போவும் இவங்களால் வரல, கருணாநிதி செல்வாக்கால் வரல. அதுக்கடுத்தது ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்தாங்க. அப்போ வந்து மைனாரிட்டி ஆட்சியாக தான் வந்தாங்க. இவர்கள் ஜெயித்ததே மொத்தம் தொண்ணூற்றி ரெண்டோ தொண்ணூற்றி மூணோ, ரெண்டாயிரம் நூற்றி பதினேழு நூற்றி பதினெட்டு ஜெயிக்கணும் மைனாரிட்டி. அப்போவும் மக்கள் இவர் முதலமைச்சர் ஆகணும்னு ஓட்டு போடல. இப்படித்தான் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் இறந்து போயிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் stalin வந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். நாலாயிரம் ஒரு ஓட்டுக்கு கள்ள ஓட்டு, பிரசாந்த் கிஷோரை வச்சுக்கிட்டு என்னென்னமோ மூளைச்சலவை இப்படி செஞ்சு ஒரு எட்டு சீட்டு முன்னாடி ஜெயித்தாங்க. யாக இவருடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டீர்களானால் இவர் தமிழ்நாட்டுக்கு முதல்வராக வேண்டும் என்ற எண்ணத்துடன் எப்போதும் மக்கள் ஓட்டு போட்டது இல்லை. அப்படி இருந்தும் அவருடைய நல்ல நேரம், அவர் தமிழ்நாட்டில் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே முதலமைச்சராக இருந்தார். முதலமைச்சராக இருந்ததுனால அவருக்கு வாழ்த்துக்கள் திமுக காரங்க சொல்கிறதுல தப்பு இல்லை. உங்கள் கட்சி தலைவர், நீங்கள் வாழ்த்து சொல்கிறது வந்து யாரும் தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த வாழ்த்து சொல்கிறதுல கொஞ்சம் கரெக்டாக சொல்லணும். அவங்கவுங்க செஞ்ச சாதனைகளை பற்றி கரெக்டாக சொல்லணும். stalin என்ன சொல்லியிருக்காரு? அவர் விட்ட பணியை, நீங்கள் விட்ட பணியை நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்க. இதில் தான் உண்மையை பேசியிருக்காரு stalin. டெவலப்மெண்ட்டு stalin ஐ வந்து நம்ம உண்மையிலேயே பாராட்டணும். ஏன்னா உண்மையை சொல்கிறார் பாருங்க. கருணாநிதி அவர்கள் விட்டு சென்ற பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறாரு பாருங்க, உண்மையை பேசுகிறார். எப்படி உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணாநிதி அரசியலில் கள்ள ஓட்டுங்கிறத கொண்டு வந்தார். அதை இன்னும் தொடர்ந்து அவருடைய பாணியை பின்பற்றி stalin அவர்கள் தொடர்ந்து இப்போ கள்ள ஓட்டுக்கிறதுல வந்து போட்டு ஜெயிக்கிறார்.
இவர் வந்து கருணாநிதி வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறதுங்கிறது பிற்காலத்தில் ஆரம்பித்தார். முன்ன இதுக்கு மு முதல்லலாம் அவர் கையில் பணம் இல்லை, கட்சிக்காரன்ட்ட தான் டொனேஷன்னு கேட்பார். அதுக்கப்புறம் என்றைக்கு ரெண்டாயிரத்தி நாலில் மத்திய அரசாங்கத்தில் இருந்துட்டாங்களோ ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி வந்தோடனே குடும்பத்துக்கே ஐயாயிரம் கோடி பிரித்தாங்க. அதில் வந்துக்கிட்டு பணம், ஓட்டுக்கு பணம் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதில் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதனால தான் அவங்க ரெண்டாயிரத்தி ஆறுலலாம் ஜெயிக்கிறதுக்கு காரணமே ரெண்டாயிரத்தி நாலுலேயே மத்திய அரசாங்கத்துக்குள்ளே வந்து பதவி வாங்கிட்டாங்க. அதனால் அந்த பணத்தை அள்ளி வீசினார்கள். அவங்க அப்பா பாணியில் இவரும் ஓட்டுக்கு பணம் அப்படிங்கிறத கொடுத்து அவர் அப்பா பாணியை பயன்ப பின்பற்றுறதுனால அவர் விட்டு விட்டு சென்றதை நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது அதுவும் சரிதான். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஊழல். மந்திரி பூரா அவ ஊழல் பண்ணலாம். இவர் தான் சொன்னார்ல, டேய் என் கட்சிக்காரன் சோலையப்பன், சோலையப்பனாக இருக்கிறவன் பல சோலைகளுக்கு அப்பனாக இருக்கணும்னு சொல்லி ஊழலுக்கு அப்போவே அங்கீகாரம் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் ஆட்சிக்கு வந்த உடனே சோலையப்பனெல்லாம் பல சோலைகளுக்கு அப்பனாக வேண்டும்னு அவர் சொன்ன பணி அப்படியே செஞ்சுட்டு வராங்க. இப்போ stalin பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி, பொன்முடி எல்லா மந்திரிகளும் கொள்ளையடிக்கிறாங்க. க கருணாநிதி அவங்ககிட்டெல்லாம் பங்கு வாங்கிக்குவார். இவரும் அதே பணியை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் சொல்கிறது ரைட்டு தான். அப்பா விட்டு சென்ற பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறார், நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பிங்கிறார் அப்பா. அவர் என்ன தமிழ்நாட்டை உருவாக்கினார்? டாஸ்மாக் தமிழ்நாட்டை உருவாக்கினார்ல, அதைத்தான் அவர் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். நன்றாக இருந்த இளைஞர் கூட்டத்தை எல்லாம் இன்றைக்கி குடிகாரர்களாக மாற்றிய ஒரு சிற்பி தான் அவர் தமிழ்நாட்டில். அதைத்தான் stalin சொல்கிறார். stalin உண்மையை தான் பேசுகிறார். அவர் பையன், அவர் தாத்தா வந்து தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் எங்கள் தாத்தாங்கிறார். தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் எப்படி வரும்? கருணாநிதி வந்துக்கிட்டு ஈவேரா படத்தையும் அண்ணா படத்தையும் போட்டு தானே ஓட்டு கேட்டார். அவங்களுக்கெல்லாம் இவர் தலைவர்னு அர்த்தமா? இவர் எந்த தலைவருக்கு தலைவராக இருந்தாருன்னு எனக்கு புரியலை. ஆக பாலிடால் வந்து பொய்யா பேசுகிறார், stalin அவ்வளோ உண்மையாக பேசினார், கரெக்டாக சொன்னார்ல. அப்படி அப்படி இன்டைரக்டாக கரெக்டாக சொன்னார். அவர் விட்டு சென்ற பணி சிற்பி இதெல்லாம் சொன்னார். இது இவர் வந்துக்கிட்டு தலைவர்களுக்கெல்லாம் தலைவர். இது தலைவருக்கு எப்படி தலைவர்? அவருக்கு அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் உங்கள் அப்பாவும் stalin உம் உதயநிதியும் தான். தமிழ்நாட்டில் வேறு யாரும் அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லையே. தலைவருக்கெல்லாம் தலைவருங்கிறது பொய் தானே. முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வர், அது எப்படி முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வர் வர முடியும்? எம்ஜிஆர் முதல்வராக இருந்தார், அவருக்கு இவர் அவருக்கு இவர் முதல்வரா? எம்ஜிஆர் ஆட்சி செஞ்ச நல்ல திட்டத்தை எதையாச்சும் ஒன்று செஞ்சாரா? ஜெயலலிதா முதல்வராக இருந்தார், அவருக்கு அந்த முதல்வருக்கு இவர் முதல்வராக இருக்க முடியுமா? அவர் தான் அவங்க தான் அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. அதனால் முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வர் எல்லாத்தையும் விட அது கனிமொழி வேற பாராட்டுறாங்க அப்பா. மூணு பேர் தான் இன்றைக்கி ஃபுல் பாராட்டு. அது த தமிழ் தமிழினத்தை காத்தவருங்கிறாங்க. இந்த ஒன்றரை லட்சம் இலங்கை தமிழர்களை கொன்னார சோனியா காங்கிரஸோடு சேர்ந்து கூட்டணி சேர்ந்து ஒன்றரை லட்சம் இலங்கை தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது வேடிக்கை பார்த்து ஆதரிச்சாங்களே, அதைத்தான் சொல்கிறாங்க. தமிழினத்தை காத்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இன்றைக்கி அவங்க சொன்னதில் எதுவுமே உண்மை இல்லை. ஏதோ ஒரு முதலமைச்சராக இருந்தாருன்னு பிறந்தநாள் கொண்டாடுங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த பிறந்த நாளில் வந்து நீங்கள் வாழ்த்துறதெல்லாம் மற்றவங்க பார்த்தா தப்பாக நினைப்பாங்களே அப்படிங்கிற கூச்சமே இல்லாமல் என்னென்னத்தையோ சொல்லி வாழ்த்தி இருக்கிறீர்கள். உங்களை மாற்ற முடியாது. ஏன்னா ரெண்டாயிரம் செலவு வைக்க போகிற ஆளுங்க நீங்கள், எண்பது கோடியில் செலவு வைக்க போகிற ஆளுங்க நீங்கள், சமாதிக்கு அரசாங்க பணத்தை அம்மா ஐம்பது ஐம்பது கோடிக்கு மேலே இது பண்ண ஆளுங்க நீங்கள். சொன்னால் திருந்த மாட்டீர்கள். அதனால் இது நூற்றி ஓராவது பிறந்த நாள். ஆனால் இன்றைக்கும் நூற்றாண்டு விழான்னு இன்றைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு சொல்லிக்கிட்டே இருங்க, கொண்டாடுங்க. அரசாங்க பணத்தை இன்னும் வீணடித்து நூற்றாண்டு விழா நூற்றாண்டு விழா அப்படின்னு அரசாங்க பணத்தை கொட்டி இது பண்ணி இன்னும் பல பிறந்த நாள்களை நூற்றாண்டு விழா என்று சொல்லி கொண்டாடி.